எழுதத் தெரிந்த புலி. இதன் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள். எழுதத் தெரிந்த புலி. காட்டிலிருந்து பிடிபட்டு கொண்டு வரப்பட்ட புலி ஒன்று சர்க்கஸ் கூண்டிற்குள் அடைக்கப்பட்டிருந்தது. கூண்டில் அடைக்கப்பட்ட மற்ற மிருகங்களைப் போல இல்லாமல் பகலும் இரவும் அந்த புலி நடந்து கொண்டே இருந்தது. ஏன் அப்படி கூண்டிற்குள் அலைகிறது என்று எவருக்கும் தெரியவில்லை. ஒரு நாள் எங்கிருந்தோ ஊர்ந்து வந்த நத்தை ஒன்று புலி கூண்டின் மீது உட்கார்ந்தபடியே அதை பார்த்து கொண்டிருந்தது. புலி ஓய்வில்லாமல் வட்டமாக சுற்றி கொண்டிருப்பதைக் கண்டு, எதற்காக இப்படி சுற்றி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டது. அதற்கு புலி பதில் சொல்லவில்லை. உடனே நத்தை, கூண்டிற்குள் அடைப்பட்டு கிடப்பது பயமாக இருக்கிறதா என்று கேட்டது. அதற்கு புலி, நான் சுற்றி கொண்டிருக்கவில்லை, எழுதி கொண்டிருக்கிறேன் என்றது. நத்தைக்கு புரியவில்லை. எப்படி என்று கேட்டது. கூண்டிற்குள் அடைப்பட்ட பிறகு வாழ்க்கையில் எதுவும் மிச்சம் இருப்பதில்லை, பூஜ்ஜியமாகி விடுகிறோம். இப்பொழுது நான் வெறும் பூஜ்ஜியம் என்பதை ஒவ்வொரு முறையும் எனக்கு நானே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. இல்லாவிட்டால் இந்த கூண்டு பழகி போகும், அதன் உணவு பழகி போகும், வேடிக்கை பார்ப்பவர்கள் முகம் பழகி போகும். பிறகு நான் கூண்டு புலியாக சுகமாக வாழ பழகிவிடுவேன். அது கூடாது, அது ஒரு இழிவு. இப்பொழுது முடக்கப்பட்டு நான் அடையாளமற்று போகிறேன் என்ற உண்மை மனதில் இருந்து கொண்டே இருந்தால் மட்டுமே விடுதலையை பற்றி நினைவு வளர்ந்து கொண்டே இருக்கும். அதற்காகவே பகலும் இரவும் வட்டமாக சுற்றி வந்தபடியே எழுதி கொண்டிருக்கிறேன் என்றபடி புலி நடக்கத் துவங்கியது. அதை கேட்ட நத்தை சிரித்தபடியே சொன்னது, நல்ல வேளை நத்தைகளை எவரும் பிடித்து கூண்டில் அடைப்பதில்லை. உடனே ஆத்திரமான புலி சொன்னது, நானாவது பிடிபட்டு ஒடுங்கி கிடக்கிறேன், நீ பிறப்பிலிருந்தே கூட்டில் அடைப்பட்டு கிடக்கிறாய். கூண்டில் அடைக்கப்படுவது தற்காலிகம். கூண்டிற்குள்ளே பிறந்து வளர்ந்து பயந்து சாவது அற்பமானது. நத்தைகள் வெறும் ஊமை. நான் அடைப்பட்டு கிடந்தபோது என் குரல் அடைக்கப்படவில்லை. கேள் என் ரௌத்திரத்தை என்றபடியே புலி உருமியது. அந்த குரலின் ஆழத்தில் அடர்ந்த கானகம் உக்கிரமாக நடனமாடிக்கொண்டிருந்தது. நத்தை வெளியேறும்போது சொன்னது, பிடிபட்டதை விடவும் அதை நினைத்து கொண்டிருப்பது தீராத வலி. பிடிபட்டதிலிருந்து மௌனமாக இருப்பதால் தான் உனக்குள் கோபம் நிரம்பியிருக்கிறது. மௌனத்தை கைக்கொள்வது எளிதானது இல்லை.
பல நேரங்களில் மௌனம் வாழ வைக்கிறது. பல நேரம் நம்மை சாகடிக்கிறது. புலியாக இருப்பதா நத்தையாக இருப்பதா என்பதில் இல்லை பிரச்சனை. அதை பிடித்து அடைப்பவன், அழித்து ஒழிக்க நினைப்பவனின் அதிகாரத்தில்தான் இருக்கிறது. நீயும் நானும் ஏன் நண்பா கோபம் கொள்ள வேண்டும் என்றபடியே மெதுவாக கடந்து போகத் துவங்கியது யோசிக்கத் தெரிந்த நத்தை. முற்றும். எழுத.